தமிழக வக்ஃபு வாரியத்தினுடைய தலைவர் எம் அப்துல் ரஹ்மான் ராஜினாமா செய்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கடந்த மாதமே அவர் ராஜினாமா கடிதத்தை தமிழக அரசிடம் வழங்கிய நிலையில் தற்போது அவருடைய ராஜினாமா ஏற்கப்பட்டிருப்பதாக தமிழக அரசு சார்பில் அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. திமுக கூட்டணி கட்சிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியை சேர்ந்த அப்துல் ரஹ்மான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜூலை மாதம் தமிழக வக்ஃபு வாரியத்தினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலில் திமுக கூட்டணியில் ஒதுக்கப்பட்ட மூன்று தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்பை பெறாத நிலையில் ஐயுஎம்எல் கட்சிக்கு இந்த வாரிய தலைவர் பதவி என்பது வழங்கப்பட்டதாக தகவல் எழுந்தது. மத்திய அரசினுடைய வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் மற்றும் வக்ஃபு சொத்துக்கள் தொடர்பான விவகாரங்கள் சிக்கல் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் வக்ஃபு வாரிய தலைவருடைய பதவியிலிருந்து ராஜினாமா செய்வதாக அப்துல் ரஹ்மான் அறிவித்து அதனுடைய ராஜினாமா கடிதத்தை சமர்ப்பித்திருந்தார். அந்த கடிதம் தற்போது ஏற்கப்பட்டிருப்பதாக தமிழக அரசு சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அப்துல் ரஹ்மானுடைய ராஜினாமா ஏற்கப்பட்டிருப்பதாக பிசி, எம்பிசி மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை செயலாளர் சி விஜயகுமார் அதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இந்த நிலையில் அவருடைய ராஜினாமா ஏற்கப்பட்டிருக்கும் நிலையில் அடுத்த தலைவர் யார் என்பது தொடர்பான ஆலோசனையில் தமிழக அரசு தீவிரமாக இறங்கியிருக்கிறது. தங்களுடைய கட்சியில் இருந்தவர் பதவியை ராஜினாமா செய்திருக்கக்கூடிய காரணத்தினால் தங்களுக்கே பதவியை மீண்டும் வழங்க வேண்டும் என ஐயுஎம்எல் தரப்பில் முதலமைச்சருக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தவிர திமுகவினுடைய மற்றொரு கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியும் இந்த பதவியை விரும்புவதாகவும் அதற்கான கடிதத்தையும் வலியுறுத்தி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. நேற்றைய தினம் ராஜினாமா ஏற்கப்பட்டு அதற்கான அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாக தமிழக வக்ஃபு வாரியத்தினுடைய புதிய தலைவருக்கான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.